ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புகையிலை மற்றும் மதுபானம் விலை உயர்கிறதா, நிதியமைச்சரின் அறிவிப்பு பற்றி இந்த வீடியோவில் நம்ம முழுவதும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் இது போன்ற வீடியோவை அப்லோட் செய்யும் போது உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மதுபானம் மற்றும் புகையிலை பொருட்களின் விலை உயருமா என்ற கேள்வி பொதுமக்கள் மத்தியில் அதிக கவனத்தை ஈர்த்துள்ளது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இன்று நாடாளுமன்றத்தில் மத்திய பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை தாக்கல் செய்த நிலையில் வரி வசூல் முறையை எளிமையாக்கும் நோக்கில் சில முக்கிய தொழில்நுட்ப மாற்றங்களை அறிவித்துள்ளார். இதன் ஒரு பகுதியாக மதுபானம், ஸ்கிராப் மற்றும் கனிம வளங்களை விற்பனை செய்பவர்களுக்கு இனி இரண்டு சதவீதம் என்ற நிலையான டிசிஎஸ் விகிதம் அமல்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்பு இந்த துறைகளில் வெவ்வேறு மற்றும் சில சமயங்களில் அதிகமான வரி விகிதங்கள் நடைமுறையில் இருந்ததால் புதிய மாற்றம் வரி செலுத்தும் முறையை எளிதாக்கும் என கூறப்படுகிறது. இருப்பினும் இந்த வரி சீரமைப்பின் காரணமாக சில்லறை விற்பனையில் மதுபானங்களின் விலை சிறிதளவு உயர வாய்ப்பிருப்பதாக பொருளாதார நிபுணர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். அதேபோல் புகையிலை மற்றும் அதன் துணைப் பொருட்களுக்கான என்சிசிடி வரியிலும் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. ஜர்தா, வாசனை புகையிலை, மெல்லும் புகையிலை போன்ற குறிப்பிட்ட பொருட்களுக்கு விதிக்கப்படும் என்சிசிடி வரி இருபத்தி ஐந்து சதவீதத்திலிருந்து அறுபது சதவீதமாக உயர்த்தப்பட்டு இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே ஒன்று முதல் அமலுக்கு வரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் மற்ற கலால் வரிகளில் தளர்வு வழங்கப்படுவதால் நுகர்வோருக்கு உடனடியாக பெரிய விலை உயர்வு ஏற்படாது என நிதியமைச்சர் விளக்கம் விளக்கம் அளித்துள்ளார். தமிழகத்தை பொறுத்தவரை மதுபான விற்பனை முழுமையாக மாநில அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள டாஸ்மாக் மூலம் நடைபெறுவதால் மத்திய அரசின் இந்த வரி மாற்றங்கள் மாநில அரசின் கொள்முதல் விலை மற்றும் வருவாயில் பிரதிபலிக்க வாய்ப்பு உள்ளது. அதே நேரத்தில் ஸ்கிராப் மற்றும் கனிமங்களுக்கான வரி சீரமைப்பு கோயமுத்தூர் உள்ளிட்ட தொழில் நகரங்களில் உள்ள மறுசுழற்சி மற்றும் உலோகம் உலோகம் சார்ந்த தொழில்களுக்கு வரி தொடர்பான சிக்கல்களை குறைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மறுபுறம் மதுபானம் மற்றும் புகையிலை பொருட்களில் வரி மாற்றங்கள் செய்யப்பட்டாலும் பொதுமக்களின் அத்தியாவசிய தேவைகளை கருத்தில் கொண்டு பத்து பதினேழு வகையான புற்றுநோய் மருந்துகள், மொபைல் போன்கள், எலக்ட்ரிக் வாகன பேட்டரிகள், மைக்ரோவேவ் ஓவன் மற்றும் சோலார் பேனல்கள் போன்ற பொருட்களுக்கு வரி குறைக்கப்பட்டுள்ளதாக பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்று வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம்.